நீ எப்படி அவகிட்ட இருந்து தப்பிக்க போற? ஐயோ, நான் வேற நீ செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் உனக்கு உடந்தையா இருந்திருக்கேன். அந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா என்னையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளே. கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
ஏய், வாய மூடுறி. அந்த அஞ்சலி என்ன பெரிய இவளா? இப்படி பயந்து சாகுற?
இம்புட்டு நாளா நானும் அவள லேசானவன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது அவ எப்படிப்பட்டவன்னு. எம்பிட்டு சாமர்த்தியமா யோசிச்சு நீ திவ்யா சாப்பாட்டுல மருந்து கலந்தத வீடியோ எடுத்து வச்சிருப்பா. அவ உன்கிட்ட சொன்ன மாதிரி அந்த வீடியோ ஆதாரத்தை போலீஸ் கிட்டயோ இல்ல முத்துப்பாண்டி கிட்டயோ காட்டினா உன் நிலைமை என்ன ஆகணும் தெரியுமா?
கொஞ்ச நேரம் வாய மூடுறியா? இதுக்கு மேல அவளை பத்தி பேசாத. நான் யாருன்னு தெரியாம அந்த அஞ்சலி என்கிட்டயே ஆட்டம் காட்டுறா. அப்படிப்பட்டவள என் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு வேற ஒரு நல்ல யோசனை சொல்வேன்னு உன்ன வர சொன்னா இப்படி பயந்து புலம்பிட்டு இருக்க.
இல்ல, அவ வீடியோ ஆதாரம்லாம் வச்சிருக்கா.
வீடியோ ஆதாரம் வச்சிருந்தா பெரிய இவளாவ? அவ அந்த வீடியோ ஆதாரத்தை வெளியில காட்டுற வரைக்கும் நான் அவளை இந்த ஊர்ல விட்டு வச்சிருந்தா தானே? அவளை துரத்துறதுக்கு நீ ஒன்னும் யோசனை சொல்ல வேண்டாம், நானே யோசிச்சுக்கிறேன். ஏய், நான் ஒரு யோசனை சொல்றேன்.
என்னது?
அந்த அஞ்சலி இருக்கால,
இது நல்ல யோசனை தான். ஆனா இத யார வச்சு நடத்துறது?
சுப்புவை வச்சு.
சுப்புவா? அவன் எப்படி? அவனுக்கு மீனாட்சிய கட்டி வச்சு அவன உன் குடும்பத்துக்கு மருமகனாக்கணும்னு நினைச்ச. ஆனா அந்த கிறுக்கு பையன் அத பத்திலாம் யோசிக்காம உனக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணி உன் வீட்ல இருக்க நகையெல்லாம் திருடிட்டான். அவனை நம்பி எப்படி நம்ம இந்த காரியத்தை ஒப்படைக்கிறது?
இல்ல, சுப்பு மாதிரி கிறுக்கு பையதான் இந்த காரியத்தை சரியா செய்ய முடியும். ஒன்னும் பிரச்சனை இல்ல. நாளைக்கு நாம சுப்புவை எப்படியாவது சந்திக்கணும், ஏற்பாடு பண்ணு.
அப்படியே சொல்ற? சரி, நீ இம்பிட்டு உறுதியா சொல்றேன்னா எல்லாம் சரியாதான் நடக்கும். நான் சுப்புவ நாளைக்கு சந்திக்க ஏற்பாடு செய்யறேன்.
சந்திக்கணும்னு மட்டும் சொல்லு, மத்தபடி என்ன விஷயம் எதுக்காகன்றத பத்திலாம் சொல்லாத.
ம்.
நாளைக்கு அவனை நான் நேர்ல சந்திக்கும் போது அதை நானே சொல்லிக்கிறேன்.
சரி, நான் சொல்லிடுறேன்.
ம்.